நான் கண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீரீந்தும் தயவு.
Praise the Lord. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த புதிய வாரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் தாமே இந்த புதிய வாரத்தை நாம் எல்லோரும் காணும்படி அவர் கிருபை பாராட்டியிருக்கின்றார். அவருடைய தயவுதான் நாம் இந்த புதிய வாரத்துக்குள் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு என்னதென்றால் எம்மாத்திரம். இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோபு அதிகாரம் 7 இறைவார்த்தை 17 மற்றும் 18. மனிதர் எம்மாத்திரம், நீர் அவர்களை ஒரு பொருட்டாய் எண்ண, உமது இதயத்தை அவர்கள் மேல் வைக்க, காலைதோறும் நீர் அவர்களை ஆய்ந்தறிய, மணித்துளிதோறும் அவர்களை சோதிக்க. இந்த உலகத்தை படைத்த தேவனுக்கு எல்லாமே அவருக்கு கீழ் அடிபணிகின்றது. எம்மாத்திரம் என்றால் எனக்கு இது கிடைக்க நான் தகுதியானவனா, எனக்கு இது நடக்க நான் உண்மையிலே அதுக்கு பாத்திரமானவனா என்று சொல்லத்தக்க விதத்தில் தம்மையே தாழ்த்துகிற விதமாக நான் எம்மாத்திரம் என்று சொல்லுவோம். எம்மாத்திரம் என்றால் ஒருவருடைய தான் என்ற எண்ணம் இல்லாதபடி தம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் எம்மாத்திரம். இந்த உலகில் எத்தனையோ கோடி மக்கள் வாழ்கின்றார்கள். ஆனால் உங்களையும் என்னையும் ஆண்டவர் எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் நாம் எம்மாத்திரம். நீங்கள் மற்றவர் பார்வைக்கு சாதாரணமானவர்களாய் இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் உங்கள் மேல் நினைவாய் இருக்கின்றார். ஆண்டவருடைய இதயத்தில் நம்மை அவர் வைத்திருக்கின்றார். எத்தனையோ மேன்மையான காரியங்களை அவர் நம்முடைய வாழ்வில் செய்திருக்கின்றார். அதற்கு நாம் எம்மாத்திரம். ஒவ்வொரு நாளும் உங்கள் மேல் சிந்தை உள்ளவராய் இருக்கின்றார். ஒவ்வொரு நிமிடமும் விசாரிக்கக்கூடியவராக இருக்கின்றார். அவர் நம்மை இப்படி கவனிக்க நாம் எம்மாத்திரம். பிரியமானவர்களே, நம்மை இறைவன் இந்த நாளில் விசாரிக்க, தேவைகளை சந்திக்க, ஆயுள் நாளை கூட்டிக் கொடுக்க நாம் எம்மாத்திரமானவர்கள். அதற்கு உண்மையிலே தகுதியானவர்களா? ஆண்டவர் இந்த நாளில் அவருடைய கண்கள் நீதிமான் மேல் நோக்கமாயிருக்கின்றதாம். அதில் ஒருவராக நம்மையும் தேவன் கருதுகின்றார். ஆகையால் தான் நேற்றைக்கு பார்த்தவர்கள் இன்றைக்கு உயிரோடு இல்லை. இறைவன் நம்ம எல்லோரையும் இந்த நாள் காணும்படி வைத்திருக்கின்றார். அதற்கு நாம் எம்மாத்திரமானவர்கள். விவிலியத்திலிருந்து ஒரு சம்பவத்தை சொல்ல ஆசைப்படுகின்றேன். யாக்கோபின் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வு. லாபான் வீட்டை விட்டு 20 ஆண்டுகள் கழித்து தன் சொந்த தேசத்திற்கு வரும்போது அவர் பயந்தார். ஏசாவுக்கு நான் தீமை செய்தேன், இந்த தேசத்தை விட்டு கடந்து சென்றேன், இப்போது நான் 2 பரிவாரங்களால் திரும்பி வருகின்றேன். ஆனால் ஒரு நாள் செய்த தீமை 20 வருடங்களுக்கு முன்பு நான் செய்தது, அதற்கு பதில் ஈடாக இப்போது தீமை செய்வானா, ஏசா பழி தீர்ப்பானா என்று நினைத்தார். இந்த யோசனையில் யாக்கோபு சற்று பின்வாங்கி தயங்கி இருந்தார். அப்போது ஆண்டவரிடம் ஜெபம் செய்தார். நீ செய்த எல்லாவற்றுக்கும் நான் எம்மாத்திரம், கோலும் கையுமாக சென்றேன், எத்தனை ஆசிர்வாதங்களை எனக்கு கொடுத்தீர், 2 பரிவாரங்களால் என்னை நிரப்பினீர், என்னை பலுகி பெருக செய்தீர், நீர் கொடுத்த ஆசிர்வாதத்திற்கு நான் எம்மாத்திரமானவன் என்று சொல்லுகின்றார். நான் ஒரு சாதாரண மனிதன், ஏமாற்றுக்காரன், என்னை உயர்த்தியது நீர்தாமே. லாபான் 10 முறை என் சம்பளத்தை மாற்றின போதும் இந்த உயர்வை தந்தது நீர்தாமே. லாபான் எனக்கு தீமை செய்ய நேர்ந்த போதும் அந்த தீமை என்னை நேராதபடி விலக்கி காத்தவரும் நீர்தானே. இந்த உயர்வு அனைத்தையும் கொடுத்தது நீர்தானே. நீர் தந்த இந்த ஆசிர்வாதத்தை ஏசா அழித்து விடக்கூடாது என்று செபிக்கிறார். ஆண்டவரும் யாக்கோபுக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கின்றார். நம்முடைய வாழ்விலும் நமக்கு எப்படிப்பட்ட உயர்வுகள் வந்தாலும் ஆண்டவருக்கு முன்பதாக நம்மை நாம் தாழ்த்த வேண்டும். நான் எம்மாத்திரம் ஆண்டவரே உமக்கு முன்பாக, உம்முடைய வல்லமைக்கு முன்பாக நான் எம்மாத்திரம், உமது கரத்துக்கு முன்பாக நான் எம்மாத்திரம், உம்முடைய பார்வைக்கு முன்பாக நான் எம்மாத்திரம் என்று நாம் நம்மையே தாழ்த்தும் போது இறைவன் நம்மை காண்கிற தேவனாய் மேலும் மேலும் நம்மை உயர்த்தக்கூடியவராய் அவர் இருக்கின்றார். காலைதோறும் நீர் அவர்களை ஆய்ந்தறிய, மணித்துளி தோறும் அவர்களை சோதிக்க. ஒவ்வொரு வினாடியும் நீர் எங்களை விசாரிக்கின்றீர். ஒவ்வொரு மணித்துளியும் எங்கள் மீது நீர் கவனமாயிருக்கின்றீர். உண்மையிலே நாங்கள் ஒரு பொருட்டே கிடையாது. நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே உம்முடைய வல்லமைக்கு முன்பதாக, உம்முடைய செயல்பாடுகளுக்கு முன்பதாக. ஆனாலும் நீர் எங்களை உமது இதயத்தில் வைத்திருக்கின்றீர். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தான் என்ற அகந்தை நம்மில் ஒரு கணமும் ஒரு நொடியும் வராதபடி இறைவன்தான் இதை நிகழ்த்தினார், இறைவன்தான் இதை செயல்படுத்தினார். இறைவனுடைய ஆலோசனையின்படிதான் இதை செய்தேன், ஆண்டவருடைய வார்த்தையின்படிதான் இந்த காரியம் எனக்கு ஜெயமாய் முடிந்ததென்று ஆண்டவருடைய வார்த்தையை நாம் மேன்மைப்படுத்துவோம். இதோ இறைவன் நம்மிடத்தில் அதை மட்டுமே எதிர்பார்க்கின்றார். யோபு சொல்லக்கூடியது, மனிதன் எம்மாத்திரம் உமக்கு முன்பாக. எவ்வளவோ நபர்கள் இந்த உலகத்தில் இருக்கின்றார்கள், இவர்களுக்கு மத்தியில் என்னை நீர் விசாரிப்பதற்கு நான் எம்மாத்திரம் என்று வசனம் கூறுகிறது. ஒவ்வொரு நிமிடமும் நம்மை விசாரிக்கின்றவர் நம்மோடு கூட இருக்கின்றார். அவர் நம்மை இப்படி கவனிக்க, இப்படி நம்மை அன்பு செய்ய, இவ்வளவாய் நம்மை நேசிக்க நாம் எம்மாத்திரமானவர்கள். இந்த வார்த்தையின் சிந்தனையோடு, இந்த எண்ணத்தோடு ஆண்டவர் முன் எப்போதும் தாழ்ந்திருப்போம். இறைவன் நம்மை பெருக செய்வார். இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பே உருவான இறைவா, அருமையான வார்த்தை கொடுத்ததற்காக நன்றி. இதோ இந்த நேரத்திலும் கூட இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. அவர்களுடைய வாழ்வில் உயர்வுகளை கொடுப்பதற்காக நன்றி. இதோ நீர் நினைவில் கொள்ள அவர்கள் எம்மாத்திரம் ஐயா, ஆனாலும் நீர் நேசித்து அவர்களை மகிழ்விப்பதற்காக உமக்கு நன்றி. இந்த நேரம் அவர்களுடைய ஒவ்வொரு தேவைகள், செப கருத்துக்கள் அவை அனைத்தையும் ஆமென்றும் ஆமேன் என்றும் நீர் நிறைவேற்றி செயல்படுத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த செபங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் உயிருள்ள தகப்பனே, ஆமேன். God bless you.
இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை என்னை நீர் சுமந்ததற்கு.